இன்றைக்கு நாம் தெக்கப்போலியை குறித்து தியானிக்க போகிறோம். மார்க் சுவிசேஷ புத்தகம் 5ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தை வாசிக்கலாமா?
அந்தபடி அவன் போய் இயேசு தனக்கு செய்தவைகளை எல்லாம் தெக்கப்போலி என்னும் நாட்டில் பிரசித்தம் பண்ண தொடங்கினான்.
சரி, தெக்கப்போலியை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். தேவ பிள்ளைகளே, மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 8ஆம் அதிகாரம் 28லிருந்து 34 வரைக்கும், மார்க்கு சுவிசேஷ புத்தகம் 5ஆம் அதிகாரம் 1லிருந்து 20 வரைக்கும், லூக்கா சுவிசேஷ புத்தகம் 8ஆம் அதிகாரம் 28லிருந்து 39 வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, லேகியோன் பிசாசு பிடித்திருந்தவனை கர்த்தர் சுகமாக்குகிறார். இவன் போய் ஊழியம் செய்த பகுதி எங்கன்னா தெக்கப்போலியில போயிட்டு ஊழியம் செய்கிறார். ஆண்டவர் சொல்றாரு, இதை ஒருவருக்கும் சொல்லாதே. அந்த பிசாசினால விடுதலையாக்கப்பட்ட அந்த மனுஷன் ஆண்டோடு வருவதற்கு பிரயாசப்படுகிறார். ஆண்டவர் சொல்றாரு, நீ போய் உன் வீட்டாருக்கு இதை அறிவின்னு சொன்ன உடனே ஆண்டவர் செய்த நன்மையை தெக்கப்போலியில போயிட்டு என்ன பண்ணா ஊழியம் செய்து கர்த்தருடைய நாமத்தை என்ன பண்ணா பிரஸ்தாபப்படுத்தினார் என்று மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 5ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்துல, மன்னிக்கணும், மார்க்கு சுவிசேஷ புத்தகம் 5ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, பிசாசு பிடித்திருந்த இந்த லேகியோனை குறித்து மார்க்கும் சரி லூக்காவும் சரி ஒருவனாக காட்டுவாங்க. மத்தேயு மாத்திரம்தான் 2 பேராக காட்டுகிறார். இதை குறித்து நம்ம பிற்பாடு தியானிக்க போகிறோம். முதலாவது இந்த தெக்கப்போலியை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். கவனிக்கலாம். தெக்கப்போலி என்று சொன்னா 10 பட்டணங்கள் என்று பொருளாக இருக்கிறது. சொல்லுங்களேன், 10 பட்டணங்கள் என்று பொருளாக இருக்கிறது. கவனிப்போம். கலிலேயா கடலுக்கு தெற்கே 10 பட்டணங்கள் ஒன்று சேர்ந்து, ஏன் கலிலேயா தெற்கே இருக்கிற பட்டணங்கள் 10 பட்டணங்கள் ஒன்று சேர்ந்ததுன்னா, பாதுகாப்புக்காக, மற்றவர்களாக தனக்கு எந்த ஒரு இடையூறும் வரக்கூடாது, பாதிப்பு வரக்கூடாது என்று சொல்லி கலிலேயா கடலுக்கு தெற்கே இருக்கிற 10 பட்டணங்களும் ஒன்று சேர்ந்து ஒற்றுமையாகவும் ஒப்பந்தம் செய்து ஒருமித்து வாழ்ந்தாங்க. காரணம் என்னவென்று சொன்னா, மற்ற தேசத்தார மக்களால் நமக்கு பாதிப்பு வரக்கூடாது, ஆகவே 10 பட்டணங்கள் ஒன்று சேர்ந்தது. ஆகவேதான் தெக்கப்போலி, தெக்கப்போலி என்று சொன்னா 10 பட்டணங்கள் என்று பொருளாக இருக்கிறது. இந்த 10 பட்டணம் மொத்தமாக சேர்ந்தது தான் தெக்கப்போலி என்று பெயர் என்ன வந்தது. இந்த தெக்கப்போலி பட்டணம் 10 பட்டணங்கள் பெயரு வாசிக்கலாமா? போர்டில் எழுதி இருக்கிற பாருங்க, வாசிங்க.
தமஸ்கு, பிலடெல்பியா, கெதாரா, சைடோபோலிஸ், பெல்லா,
தமஸ்கு,
கெராசா, இப்போஸ், தியான், கனத்தா, ரப்பானா
ஆ. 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 என்பதாகும். பாருங்க, இந்த 10 பட்டணங்களும் ஒன்று சேர்ந்து ஒப்பந்தம் பண்ணிக்கிறாங்க. நம்ம ஒருமித்து வாழ்வோம். காரணம் என்னன்னா, மற்றவர்களாக நமக்கு எந்த ஒரு ஆபத்தும் வரக்கூடாது. நம்ம ஒற்றுமை இருப்போம்னா மற்றவர்களை மேற்கொள்வதற்கு அது வசதியாய் காணப்படும் என்று சொல்லி இந்த 10 பட்டணங்களும் ஒன்று சேர்ந்தது தான் தெக்கப்போலி என்று சொல்லி இந்த இடத்துல வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, இயேசுவால பிசாசு துரத்தப்பட்டவன் இங்கதான் போய் கர்த்தருடைய ஊழியத்தை செய்தார் என்று சொல்லி மார்க்கு சுவிசேஷ புத்தகம் 5ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். இயேசுவின் காலத்துல தெக்கப்போலி என்கின்ற இந்த 10 பட்டணங்களும் பிரபலமாய் காணப்பட்டது. இங்க அதிகமாய் யாரு காணப்பட்டாங்கன்னா கிரேக்கர்கள் குடியிருந்தாங்க. மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 4ஆம் அதிகாரம், மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 4ஆம் அதிகாரம், 4ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தை எடுத்துக்கலாம். இயேசு கிறிஸ்து அவருடைய ஆரம்ப கால ஊழியத்துல அநேக திரளான ஜனங்கள் அவரை பின்பற்றினாங்க. அவர்களிலே தெக்கப்போலியை சேர்ந்த ஜனங்களும் இருந்தார்கள் என்று மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 4ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தை வாசிக்கலாமா?
கலிலேயாவிலும் தெக்கப்போலியிலும் எருசலேமிலும் யூதேயாவிலும் யோர்தானுக்கு அப்புறத்திலும் இருந்து திரளான ஜனங்கள் வந்து அவருக்கு பின் சென்றார்கள்.
ஆ. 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 கவனிப்போம். இயேசு கிறிஸ்துடைய ஆரம்ப நாட்கள்ல ஊழியத்துல ஆண்டவர் செய்த அற்புதங்கள் அடையாளங்களை பார்த்த ஜனங்க அவருக்கு பின் சென்றாங்க. அதுல யாரும் ஒரு கூட்டத்தார் காணப்பட்டாங்க. தெக்கப்போலி மக்கள் என்ன பண்ணாங்கன்னா ஒரு கூட்டம் இருந்தார்கள் என்று பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, அந்த மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 8ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தை எடுத்துக்கலாமா? 8ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தை எடுத்துக்கலாம்.
அவர் அக்கரையிலே கெர்கெனேசர் நாட்டில் வந்தபோது பிசாசு பிடித்திருந்த 2 பேர் பிரேத கல்லறைகளிலிருந்து புறப்பட்டு.
சரி, போதும், கவனிக்கலாம். தேவ பிள்ளைகளே, இந்த கெர்கனர் நாட்டை சேர்ந்த பிசாசு பிடித்திருந்த ஒரு மனுஷனை கர்த்தர் குணமாக்குறாரு. கவனிக்கலாம் தேவ பிள்ளைகளே, தனக்கு செய்ததை போயிட்டு தெக்கப்போலியில போயிட்டு என்ன பண்ண பிரசங்கம் பண்ணினார் என்று சொல்லி இந்த பிசாசு பிடித்தவனை குறித்து இந்த இடத்துல வாசிக்கிறோம். திரும்ப ஏசப்பா இதே தெக்கப்போலிக்கு வந்தார் என்று சொல்லி, நாட்டின் வழியா வந்தார் என்று சொல்லி மார்க்கு சுவிசேஷ புத்தகம் 7ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்துல நம்ம வாசிக்கிறோம். 7ஆம் அதிகாரம் மார்க்கு சுவிசேஷ புத்தகம் 7ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்தை வாசிக்கலாமா?
மறுபடியும் அவர் தீரு சீதோன் பட்டணங்களின் விட்டு புறப்பட்டு தெக்கப்போலின் எல்லைகளின் வழியாய் கலிலேயா கடலருகே வந்தார்.
மறுபடியும் அவர் புறப்பட்டு ஆமே. தேவ பிள்ளைகளே, திரும்ப இயேசு கிறிஸ்து ஊழியத்தெல்லாம் முடித்து எந்த நாட்டு வழியா புறப்பட்டு வரார்னா தெக்கப்போலி நாட்டு வழியாக பிரயாணம் பண்ணினார் என்று சொல்லி மார்க்கு 7:31 வாசிக்கிறோம். வாசிக்கலாமா? இதே மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 8:28 வந்துடலாம். மத்தேயு 8:28 வந்துடலாம்.
அவர் அக்கரையிலே கெர்கெனேசர் நாட்டில் வந்தபோது
பாருங்க, கெர்கெனேஸ் என்று சொல்லி இந்த இடத்துல வாசிக்கிறோம். இங்க யாரு வாழ்ந்தாங்கன்னா அதை காத்து கோத்தரத்தார இந்த இடத்துல நம்ம காணப்பட்டாங்க. இவங்க தான் ஏசப்பா பார்த்து சொல்றாங்க, நீர் எங்களை விட்டு போயிடும். காரணம் என்னன்னா, சுகமான மனுஷனுக்காக அவங்க பரிதபிக்கல, அதாவது சந்தோஷப்படலை, பன்றிக்காக என்ன பண்ண பரிதபிக்கிறாங்க. தேவ பிள்ளைகளே, மோசவுடைய நியாயப்பிரமாணத்தின்படி பன்றியை மேய்க்கவும் கூடாது, பன்றி இறைச்சியை சாப்பிடவும் கூடாது. ஆனா இந்த காத் கோத்தரத்தார், இந்த கெர்கெனஸ் நாட்டில் இருந்ததான இவங்க மோசேவுடைய நியாயப்பிரமாணத்தை மீறி பன்றி மேய்க்கிறவர்களாக என்ன பண்ணாங்கன்னா காணப்பட்டாங்க. சரி, நம்ம இப்போ இந்த பிசாசு பிடித்திருந்தவனை குறித்து நம்ம தியானிக்க போகிறோம். புரியுதுங்களா? அல்லேலூயா. சரி, கவனிக்கலாம் தேவ பிள்ளைகளே. இந்த சம்பவம் எப்போ நடக்குன்னா கிபி 28 டிசம்பர் மாதத்தில் நம்ம நடக்கிறது. கிபி 28 டிசம்பர் மாதத்தில் நம்ம நடந்த சம்பவம் இது. தேவ பிள்ளைகளை திரும்ப சொல்றேன், இந்த பிசாசு பிடித்திருந்த லேகியனை கர்த்தர் சுகமாக்குகிறார். 3 சுவிசேஷ புத்தகத்துல இருக்குது. ஒன்று மத்தேயு, மார்க்கு, லூக்கா. இந்த 3 சுவிசேஷகர்களும் எழுதினாலும் இதுல மத்தேயு மாத்திரம்தான் 2 பேராக காட்டுகிறார். லேகியோன் பிசாசு பிடித்திருந்தோன்னு 2 பேராக காட்டுகிறார். மார்க்கும் ஒருத்தரை காட்டுறாரு, லூக்காவும் ஒருத்தரை காட்டுகிறார். இவர் மத்தேயு 2 பேரை காட்டுவதற்கு காரணம் என்னன்னா, எல்லாரும் கவனிக்கலாம். இந்த பிசாசு பிடித்திருந்தான் பாத்தீங்களா இந்த லேகியோன், இவனுக்கு இவருடைய நண்பர் உதவியாக வந்தார். உதவியாக வந்து அவருக்கு சில பரிகாரங்களை செய்து கொண்டு இருக்கும்போது ஆயத்தம் இல்லாத இவர் செய்ததுனால இவரும் பிசாசுனால இவருடைய நண்பரும் பாதிக்கப்பட்டாரு. ஆகவேதான் மத்தேயு எத்தனை பேரா காட்டுகிறாரு? 2 பேராக நம்ம காட்டுகிறார். தேவ பிள்ளைகளே, நம்ம மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 22ஆம் அதிகார, மன்னிக்கணும், 12ஆம் அதிகாரத்துல வாசிக்கிறோம். ஒரு அசுத்தாவி ஒரு மனுஷனை விட்டு புறப்பட்டு போன உடனே அது அலைந்து திரிந்து தங்குவதற்கு இடம் இல்லாம தான் விட்டு வந்த ஆத்துமாவை திரும்பி பார்க்குது. அது ஜோடிக்கப்பட்டதா இருக்கிறத கண்டு தன்னிலும் 7 பொல்லாதாவி எத்தனை கூட்டுன்னு வருது?
8. தன்னில 7 பொல்லாதவை, அதோடு சேர்த்து 8 ஆவிகளை வந்து நம்ம அவனுக்குள்ள வருகிறது என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, லேகியோன் என்று சொன்னா 3000 6000 என்று தொகையை குறிப்பிடுகிறது. சிலர் சொல்றாங்க, பிசாசு பிடித்தவன் பேரை ஏசப்பா கேட்டாரு, உன் பேர் என்னன்னு கேட்டாரு. ஆண்டவர் பெயரை கேட்கல, நீங்க எத்தனை பேர் இருக்கிறீர்கள் என்று தான் கர்த்தர் கேட்டாரு. அதுக்கு அந்த பிசாசு பிடித்த மனுஷன் சொல்றான், நாங்க லேகியோன், லேகியோன்னா 3000 6000 என்று பொருளாக இருக்கிறது. இதை தான் கெத்செமனே தோட்டத்தில் கூட ஏசப்பா சொல்றார். பேதுரு காதை எடுத்து மல்குஷ் பட்டயத்தை எடுத்து மல்குஷ் காதை வெட்டினோடனே ஏசப்பா சொல்றாரு, என் பிதாவை நோக்கி கூப்பிடுவேனா, அதாவது 12,000 லேகியன் என்ன பண்ணுவாரு, அனுப்புவார் என்று சொல்லுகிறார். லேகியோன் என்று சொன்னா அதாவது 3000 6000 என்று தொகையை குறிக்கிறது. இப்போ அவனை கேட்கிறார், நீங்க எத்தனை பேருன்னு கேட்கிறார். நாங்க லேகியோன் என்று என்ன சொல்லுகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே கவனிக்கலாம், கர்த்தருடைய வார்த்தையை கவனிக்கலாம், கவனிப்போம். அப்போ இவனுக்குள்ள இருந்த இந்த ஆவி புறப்பட்டு போக, அதாவது போய் வனாந்தரத்தில் அலைந்து தெரியுது, தங்குவதற்கு இடம் இல்லை. நம்ம ஊர்லலாம் கிராமங்கள்லாம் சொல்லுவாங்க, ஒத்த மரத்தாண்டி போவாத, அதில் பிசாசு இருக்குது. பிசாசுக்கு வீடே யாருன்னா மனுஷன்தான். எப்படி கர்த்தர் மனுஷனை தேவனுடைய ஆலயம் உனக்குள்ள வாசம் பண்றாரோ, அதே போல அசுத்தமாய் பாவத்தில் அக்கிரமத்தில் இருக்கிறதுக்குள்ள எது வாசம் பண்ணுன்னா பிசாசு வாசம் பண்ணும். பிசாசுக்கு வீடே எதுன்னு சொன்னால் மனுஷுடைய சரீரம்தான். அவன் பாழடைந்த பங்களாவில் இல்லை ஒத்த மரத்தாண்டி இங்கெல்லாம் அவன் வாசம் பண்ண மாட்டான். யாருக்குள்ள வாசம் பண்ணுறான்னா, அதை கர்த்தரை விட்டு விலகி இருக்கிற அசுத்தமாக இருக்கிற மக்களுக்குள்ளதான் பண்ணா பிசாசு வாசம் பண்ணுகிறவன் இருக்கிறான். தேவ பிள்ளைகளை, இது போல இவனுக்கு இந்த லேகியோன் பிசாசு பிடித்திருந்த இவனுக்கு யாரும் போய் ஜெபம் பண்ணல. இவனை விட்டு ஒன்று போகுது, போயிட்டு 8ஆ திரும்பி வருது. இது போல போய் திரும்பி வந்து போய் திரும்பி வந்து, அதாவது 6000 பிசாசு யாருக்குள்ள இருக்குன்னா இந்த லேகியனுக்குள்ள என்ன காணப்பட்டது. இவனுக்கு உதவி செய்ய போய் அவன் நண்பனுக்கு என்னவாயிடுச்சு, பாதிப்பாயி. அதை தான் 2 பேரை யாரு காட்டுகிறார்? மத்தேயு 8ஆம் அதிகாரம் 28ல இருந்து 34 வரைக்கும் வாசித்து பாருன்னா சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென். சரி, கவனிக்கலாம். இதை குறித்து ஒரு 5 காரியம் உங்களோடு சொல்லும்படியா விரும்புகிறேன். முதலாவது காரியம், ஆயத்தம் இருக்கணுங்க. என்ன இருக்கணும்? ஆயத்தம் இருக்கணும். இல்லைன்னா பாதிப்பு வரும். தேவ பிள்ளைகளே, ஆயத்தம் இல்லாம கர்த்தருடைய ஊழியத்தை செய்யவே கூடாது. பிறருக்கு ஜெபம் பண்ண போகிறோம், சத்தியம் சொல்ல போகிறோம், இல்லை ஒரு கிராமத்துக்கு போகிறோம், இல்லை நம்மளை ஊழியம் செய்ய அழைக்கிறாங்க. போகிறதுக்கு முன்பதாக நம்ம ஆயத்தம் பண்ணணும். நல்ல ஜெபத்திலிருந்து நம்ம ஆயத்தப்படுத்தி நம்முடைய ஊழிய எல்லைகளை, மனைவி பிள்ளைகளை கர்த்தருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபித்த பிற்பாடு தான் புறப்பட்டு போகணும். எத்தனையோ ஊழியக்காரர் சொல்லி நான் கேள்விப்பட்டு இருக்கிறேன். நான் போன ஜெபம் பண்ணிட்டு வந்தேன், பிசாசை ஓட்டினேன், வீட்டுக்கு வந்தா என் மனைவிக்கு தீராத தலைவலி வந்துடுச்சு, பிள்ளைகளுக்கு வயிற்று வலி வந்துடுச்சு, எனக்கும் கை கால் வலிக்குது, நடக்க முடியல. இதெல்லாம் சொல்லுவதற்கு காரணம் என்னன்னா ஆயத்தம் இல்லைங்க. ஆயத்தத்தோடு ஊழியத்தை செய்யும் போது சகல காரியங்களும் மேற்கொள்ளவும் கர்த்தர் நமக்கு அதிகாரம் தருகிறார். இதோ சர்ப்பங்களின் தேள்களை மிதிக்கவும் சத்துடைய சகல வல்லம் மேற்கொள்ளவும் உனக்கு அதிகாரம் கொடுக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறத பார்க்கிறோம். ஆமென். அதாவது யூதாசும் கூட, உதாரணத்துக்கு சொல்றேன், யூதாசும் கூட பிசாசுகளை ஓட்டினார். மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 10ஆம் அதிகாரம் 1ல இருந்து நீங்க வாசித்து பார்க்கணும்னா, சீஷர்களுக்கு சகல வியாதிகளையும் நோய்களையும் பிசாசுகளை துரத்தவும் கர்த்தர் அதிகாரம் கொடுக்கிறார். அப்ப யூதாசுக்கு இந்த அதிகாரம் கொடுக்கப்பட்டது. யூதாசும் பிசாசை ஓட்டினார். ஆனா ஆயத்தம் இல்லாம இருந்ததுனால தான் யூதாசுக்குள்ள பிசாசு புகுந்தான் என்று நம்ம சொல்லப்படுகிறது. ஆக தேவ பிள்ளைகளே, ஆண்டுடைய பிள்ளைங்க எப்படி ஊழியம் செய்யணும்? ஆயத்தத்தோடு செய்யணும். உபவாசம் இருக்கிறன்னா கூட, இப்போ நான் கூட 21 நாள் உபவாசம் இருக்கிறோம். இதுக்கு முன்பதாக ஒரு வாரமாக ஜெபம் பண்ணணும். ஏசப்பா நான் உபவாசம் இருக்க போறேன், கிருபை தாங்க, சபையார் உபவாசம் இருக்கிறாங்க, எந்த ஒரு பாதிப்பும் வராதபடி அவங்கள பாதுகாத்து கொள்ளுங்க, உபவாசம் இருக்கிறது நிமிஷமா அல்சரோ பிரச்சனையும் வராதபடி அவங்கள காத்து கொள்ளுங்கள் என்று ஒரு வாரத்துக்கு முன்பதாக ஜெபம் பண்ணிட்டு வந்தாங்க. அதனால ஆயத்தம் இல்லாம கர்த்தருடைய பிள்ளைங்க எந்த ஒரு காரியத்தை என்ன பண்ணக்கூடாது, செய்யவே கூடாது. ஆமென். சரி, முத காரியம் ஆயத்தம். பாருங்க, மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 8ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்தை வாசிக்கலாமா? மத்தேயு 8:29.
அவர்கள் அவரை நோக்கி, இயேசுவே, தேவனுடைய குமாரனே, எங்களுக்கும் உமக்கும் என்ன, காலம் வரும் முன்னே, எங்களை வேதனைப்படுத்த.
இயேசுவே தேவனுடைய குமாரனே, காலம் வரும் முன்னே சரி, கவனிக்கலாம். பிசாசுடைய ரெண்டாவது காரியம் பிசாசின் அறிக்கை. முத ஆயத்தம் இல்லை, ரெண்டாவது பிசாசின் அறிக்கை. பாருங்க, பிசாசுக்கு ஒரு டைம், ஒரு காலத்தை கர்த்தர் வைத்திருக்கிறாருங்க. நரகத்துக்கு போறது கர்த்தர் ஒரு காலத்தை வைத்திருக்கிறார். இதை தான் பிசாசு சொல்றான், ஆண்டவனே உமக்கும் எனக்கு என்ன, இன்னும் காலம் வருவதற்கு முன்னே எங்களை ஏன் என்ன பண்ற, வேதனைப்படுத்துகிறாய் என்று நம்ம சொல்றான். தேவ பிள்ளைகளே, சிலர் பிசாசு ஓட்டும் போது உன்னை கட்டி பாதாளத்துக்கு அனுப்புகிறேன், நரகத்துக்கு அனுப்புறேன்னுவாங்க. அதெல்லாம் அப்படிலாம் செய்யவே கூடாது.
கடிந்து கொண்டு இந்த மனுஷனை விட்டு வெளியே போன்னு சொல்லி துரத்துகிற அதிகாரத்தை தான் கொடுத்திருக்கிறாரு தவிர ஆண்டவர் அதை பாதாளத்துக்கு அனுப்பணும்னு சொல்லி நம்ம சொல்லவே கூடாது. காரணம் என்னன்னா, அவன் கர்த்தர் ஒரு காலத்தை வைத்திருக்கிறார், ஒரு நாளை வைத்திருக்கிறார். வெள்ள சிங்காசன நியாயத்தீர்ப்பு முடிந்த பிற்பாடு அவனை கட்டி நிரந்தரமா எங்க போறார் ஆண்டவர்? நரகத்துல போடுகிறார் என்று சொல்லி வெளிப்படுத்தின விசேஷத்துல வாசிக்கிறோம். ஆகவேதான் பிசாசு அறிக்கை செய்யறான், காலம் வருவதற்கு முன்னே என்னை வேதனைப்படுத்த வந்தீர் என்று நம்ம சொல்லுகிறத பார்க்கிறோம். பிசாசின் அறிக்கை. மூன்றாவது காரியம், உன்னதமான தேவனுடைய குமாரனே என்று நம்ம சொல்லுகிறான். யோவான் சுவிசேஷ புத்தகம், யோவான் சுவிசேஷ புத்தகம் 1ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தை வாசிக்கலாமா? 1ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தை வாசிக்கலாம்.
தேவனை ஒருவனும் ஒரு காலம் கண்டதில்லை.
கண்டதில்லை.
பிதாவின் மடியில் இருக்கிற ஒரே பேறான குமாரனே.
சரி, கவனிக்கலாம் தேவ பிள்ளைகளே. மூன்றாவது காரியம், இந்த பிசாசு உன்னதமான தேவனுடைய குமாரனே என்று கிறிஸ்துவ சொல்லுகிறத பார்க்கிறோம். இது ஏசப்பாவே என்ன பண்ணான்னா அவனை இந்த அறிக்கையை சொல்ல வைத்தார். காரணம் என்னன்னா, யோவான் சுவிசேஷ புத்தகம் 1ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். பிதாவுடைய மடியில யார் இருக்கிறாராம்? ஏசப்பா இருக்கிறார். லூசிபர் இதை பார்த்தாங்க. லூசிபர் இதை பார்த்தான். பார்த்துட்டு, நான் ஏன் பிதாவுக்கு, அதாவது உன்னதமானவர் கிறிஸ்துக்கு மேலாக ஏன் நான் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி தனக்கு கொடுக்கப்பட்ட 3ல 1 பங்கு தூதரை கூட்டின்னு போயிட்டு கிறிஸ்துவோடு என்ன பண்ணனா போராடுறான். எங்க போகணும்னு ஆசை அவனுக்கு, பிதாவின் மடிக்கு போகணும்னு சொல்லி பாடல் ஆராதனை செய்கிற அந்த லூசிபருக்கு கர்த்தர் என்ன பண்ண இந்த ஆசை வந்தது. ஆகவே கர்த்தர் என்ன பண்ணனா அவனை அடித்தாரு, கீழே விழுந்தான், அவன் பிசாசாக மாறி போனான். ஆகவேதான் தேவ பிள்ளைகளே, உன்னதமான தேவனுடைய குமாரனை என்று கர்த்தரே சொல்ல வைத்தார். ஆமென். இவனுக்கு என்ன ஆசை என்னன்னா, உன்னதமான கிறிஸ்துவிற்கு மேலாக தன்னை உயர்த்தும்படியா நினைச்சான். ஆனா ஆண்டவர் அதனாலதான் உன்னதமான தேவனுடைய குமாரனே என்று அவனா சொல்ல வைத்தார். தேவ பிள்ளைகளே, இது ஆதியாகமம் 26ஆம் அதிகாரத்துல கூட ஈசாக்கை குறித்து பார்க்கிறோம். ஈசாக்கை குறித்து சொல்றாங்க, கர்த்தர் உன் கூட இருக்கிறாருன்னு சொல்றாங்க. ஏனென்று சொன்னா துறவை வெட்டுறாங்க, வாக்குவாதம் பண்றாங்க, கவனிக்கலாம், விரோதம் பண்றாங்க. மூன்றாவது போய் வெட்டுறாரு துறவை. பாருங்க, அங்க வாக்குவாதம் பண்ணல, அந்த இடத்துக்கு ரெகபோத் என்று பெயர் வைக்கிறாரு. கர்த்தர் பலுகி பெருக செய்கிற ஒரு இடத்தை உண்டாக்கினார் என்று சொல்லி ஈசாக்கு பெயர் வைத்தார். தேவ பிள்ளைகளை ஜனங்க பார்த்தாங்க, கர்த்தர் யாரோடு கூட இருக்கிறாரு? ஈசாக்கோடு இருக்கிறார் என்று சொன்னாங்க. உன்னை விரோதிக்கிற, உன்னை பகைக்கிற, அதாவது அவங்க உன்குள்ள கர்த்தர் இருக்கிறத பார்க்கணுங்க. அவங்கள நம்ம விரோதிக்க கூடாது. கர்த்தர் உன் கூட இருக்கிறத அவங்க காணும்படி நம்ம நடந்து கொள்ளணும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆகவேதான் பிசாசு இங்க பிசாசு பிடித்தவன், பிசாசு பிடித்தவனுக்குள்ள இருந்த அந்த பிசாசு சொல்லுது, உன்னதமான தேவனுடைய குமாரனே. இதை கர்த்தரே சொல்ல வைத்தாருங்க. காரணம் என்னன்னா, தன்னை உன்னதமானவர் கிறிஸ்துவுக்கு மேலாக தன்னை உயர்த்த நினைச்சான். அதனால ஊழியத்திற்கு மேலாகவும் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு மேலாகவும் ஒருத்தன் உயரணும்னு நினைக்கிறான், கீழே தள்ளணும், உங்களுக்கு தீங்கு செய்யணும்னு நினைக்கிறான்னா அவன் வாயிலேயே பாருங்க, அவன் அறிக்கையிலே உன்னை இன்னார் என்று சொல்லும்படி கர்த்தர் மாற்றுவார். அதுக்கு ஆண்டவருடைய பிள்ளைங்க ரொம்ப ஆயத்தமா இருந்து, ஜபத்தோடு இருந்து, பரிசுத்தமா இருந்து கர்த்தருடைய ஊழியத்தை செய்யும் போது ஆண்டவர் இந்த அறிக்கையை அவனை கொண்டு செய்ய வைப்பார். வைப்பார வைக்க மாட்டாரா? கண்டிப்பா வைப்பாருங்க. ஆரம்ப நாட்கள் இங்க ஊழியம் செய்யும் போது ஒரு சகோதரன் சொன்னார், அவங்க பிள்ளைங்கெல்லாம் இப்போ நம்ம டியூஷனுக்கு வராங்க. சொன்னார், இவர் எப்போ இந்த கொட்டா பிரிச்சுன்னு ஓட போறாருன்னாங்க. பாருங்க, அதே சகோதரன் செய்த ஒரு காரியம் என்னன்னா, நம்ம சர்ச்சு பக்கத்தில் முள் வெட்டிக்கின்னுக்கிறாங்க. மரம் நம்ம சர்ச்சு கொட்டா மேலே விழுது. அந்த சகோதரன் பைக்கை நிறுத்திட்டு, நான் என்ன சொன்னாலும் அவங்க கேட்கல, அந்த முள் வெட்டுறவங்க கேட்கல. ஆனால் அந்த தம்பி சொல்கிறா போல, கொட்டா மேலே முள் விழுந்தாலும் நீங்கள் இருக்க மாட்டீங்கன்னாரு. பாருங்க, ஏன்னா முதல்ல பகைச்சாங்க, இப்போ சபைக்கு ஆதரவாக பேசும்படி கர்த்தரே செய்தார். அதனால் நம்ம ஆண்டவருக்குள்ளே சரியாக இருப்போம்னா ஆரம்பத்தில் நம்மளை பகைக்கலாம், உன்னை தூஷணமாக பேசலாம், உனக்கு விரோதமாக மாந்திரிகம் செய்வின போகிற காரியங்கள்லாம் ஈடுபடலாம். ஆனால் உன்னோடு கூட கர்த்தர் இருக்கிறார் என்பதை அவங்களை அறிக்கை செய்ய வைப்பார் ஆண்டவரே. ஆமென். வைப்பார வைக்க மாட்டாரா? நிச்சயமா கர்த்தர் செய்வார். அல்லேலூயா. சரி, நான்காவது காரியம் இப்போ என்ன சொல்றாங்கன்னா, பண்டி, அதாவது பண்டியெல்லாம் அந்த பிசாசு பிடித்திருந்த அந்த மனுஷனுக்குள்ள இருந்த அந்த ஆவி சொல்லுது, அந்த பிசாசு சொல்லுது, என்னை எங்க அனுப்பு? பன்றிகள் கூட்டத்தில் அனுப்புன்னுச்சு. பாருங்க, இந்த பன்றிகை மலை மேலே ஏறி போய் சமுத்திரத்தில் விழுந்து என்ன பண்ணுச்சு? மாண்டு போனது என்று சொல்லி பார்க்கிறோம். அந்த ஊரார் வந்து சுகமான அந்த வாலிபனுக்காக சந்தோஷப்படலை. ஆனால் எதை நேசித்தாங்க? எதுக்காக பரிதாபப்படுறாங்க? பன்றிக்காக நம்மனா பரிதாபப்படுறாங்க. தேவ பிள்ளைகளே, அந்த பன்றி மேய்த்தது யாரு? காத் கோத்தரத்தார். மோசேயுடைய நியாயப்பிரமாணத்தை மீறுறாங்க.
மோசேயுடைய நியாயப்பிரமாணத்தையும் மீறுறாங்க. மோசேயுடைய நியாயப்பிரமாணம் பன்றி இறைச்சியும் சாப்பிடக்கூடாது, எதையும் பன்றி என்ன பண்ணக்கூடாது, மேய்க்கக்கூடாதுன்னு சொல்லி கர்த்தர் சொல்கிற மோச மூலியமாக. ஆனால் அதையும் மீறி இவங்க என்ன பண்ணாங்க, பன்றி மேய்க்கிறாங்க. பன்றி வந்து செத்து போச்சு, அதுக்காக பரிதாபப்பட்டாங்களே தவிர சுகமான அந்த வாலிபனுக்காக என்ன பண்ணல, சந்தோஷப்படலை. ஆமென், அல்லேலூயா. சார், சிலருக்கு பார்த்தீங்கன்னா அதாவது நல்லது கூட சந்தோஷப்பட மாட்டாங்க. நான் இப்படி பேசிட்டு வந்துட்டேன் அவங்கள, அதுக்காக சந்தோஷப்படுவாங்க. அதுக்கெல்லாம் சந்தோஷப்படக்கூடாதுங்க. நல்லதுக்கு மட்டும்தான் கர்த்தருடைய பிள்ளைங்க சந்தோஷப்படணும். ஆமென். இதை தான் 3 யோவான்ல யோவான் சொல்றாரு. இது யோவான் சொல்றாரு காயை குறித்து, என் பிள்ளைகள் சத்தியத்தில் நடக்கிறார்கள் என்ற சந்தோஷத்தை காட்டிலும் அதிக சந்தோஷம் எனக்கு இல்லைன்றார். நம்முடைய பிள்ளைங்க ஜெபிக்குதா, வேதம் வாசிக்குதா, ஊழியத்தில் வளருதா, இதுக்காக சந்தோஷப்படணுமே தவிர பிள்ளைங்க துன்மார்க்கமான காரியங்களை செய்து அந்த பையனை அடிச்சிட்டான், அவனை இப்படி பேசிட்டான், அதை குறித்தெல்லாம் நம்ம சந்தோஷப்படக்கூடாதுங்க. அது பிசாசுடைய காரியம். எதை குறித்து சந்தோஷப்படணும்? ஆவிக்குரிய காரியங்களுக்கு மாத்திரம்தான் தேவ பிள்ளைங்க என்ன பண்ண சந்தோஷப்பட வேண்டும். ஆமென். சரி, ஐந்தாவது காரியம், வஸ்திரம் தரித்தவனாய் பாருங்க உட்கார்ந்து இருந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். இது வரைக்கும் நிர்வாணமாய் துர்நாற்றமாய் இருந்தவன் இப்ப குளித்து சுத்தமாகி வஸ்திரம் தரித்தனவனா உட்கார்ந்து கொண்டு இருக்கிறான். எப்படி உட்கார்ந்துக்கிறான்? வஸ்திரம் தரித்து உட்கார்ந்து கொண்டு இருக்கிறான். இங்க கவனிங்க. ஆரம்ப நாட்களில் நாங்கள் ஊழியம் செய்யும்போது 2008 நான் எங்கள் வீட்டம்மா பிளஸ்ஸி நானும் சின்ன சின்ன பிள்ளைங்க இங்கே இருக்கிறோம். கூட எங்கள் கூட சென்னையிலேருந்து பால் பரமானந்தன்னு சொல்லி ஒரு வயசான ஊழியக்காரர் என் கூட இருக்க முடியாது சொன்னேன். ஆனால் அவர் இல்லை, போயிட்டார். அவர் நைட்டில் ஒரு 2 மணிக்கு இருந்து நம்ம சர்ச்சில் ஒற்றை அடிச்சுக்கின்னு இருந்தார். ஐயா, என்ன ஐயா அந்த நேரத்தில் ஒற்றை அடிக்கிறீங்கன்னு நான் கேட்டேன். பால், வீடு சுத்தமாக இருக்கணும், ஜெப வீடு சுத்தமாக இருக்கணும். எங்கே அசுத்தம் இருக்குதோ அந்த இடத்துல பிசாசு வந்து குடியிருப்பான்னு சொன்னார். ஆமாங்க, அவன் இருந்த இடம் எங்கே குடியிருந்தான்? அதாவது கல்லறையில் குடியிருந்தான்னு இருக்கும். கல்லறையில் என்ன இருக்கும்? அசுத்தம், துர்நாற்றம் இருக்கும். அங்கே தான் குடியிருந்தான். அப்போ பிசாசுக்கு எது குடியிருக்கிற பகுதியை அவன் தேடுகிறான் என்று சொன்னால் பாருங்க, போக அதாவது பிடிக்கிறவன் இல்லை, குடியிருக்கிற பகுதியை எதை தேடுவான்னு சொன்னால் அசுத்தமான இடத்தை தேடுவான். நம்முடைய வீடு வாசல் சுத்தமாக இருக்கணுங்க. சில வீட்டை நிமிர்ந்து பார்த்தா, அதாவது இந்த கிறிஸ்மஸுக்கு அடிச்சிருப்பாங்க ஒற்றை, அடுத்த கிறிஸ்மஸ் வரைக்கும் அந்த ஒற்றை அப்படியே இருக்கும். கவனிங்க, அந்த மாதிரி வீடு இருக்கக்கூடாதுங்க, சுத்தமாக இருக்கணும். இல்லைன்னா அந்த இடத்துல அசுத்தாவி தான் வாசம் பண்ணும். சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு போகிற சட்டி ஒரு வாரம் போட்டுன்னு இருப்பாங்க.
அதெல்லாம் அசுத்தாவிங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு பாஸ்டர் இருந்தார் சென்னையில் தான். சும்மா சட்டை பேண்ட்டு பானியில் சுற்றி வச்ச மாதிரி இருக்கும், போட்டுன்னு வருவார். கடைசியாக அவர் பிசாசாக தான் போனார். கவனிங்க, கர்த்தருடைய பிள்ளைங்க சுத்தமாக இருக்கணுங்க. காலையில் எழுந்த உடனே உங்களை சுத்திகரிச்சுட்டு ஜெபத்தில் உட்காரணும். அப்படியே அசுத்தமாக தூங்கி ஏந்ததோடு அந்த முகம் கழுவாமல் ப்ரஷ் பண்ணாமல் அப்படி போயெல்லாம் ஜெபத்தில் உட்காரக்கூடாதுங்க. அப்படி உட்காந்திங்கன்னு வச்சுக்கோங்க, ஆ ஆன்னு கோட்டு அவுட்டுன்னு இருப்பேன், இருக்கிற ஆவிலாம் உன் மேலே வந்து ஏறிக்கும். அதுமாரி பண்ணவே கூடாது. ஆமென், அல்லேலூயா. அப்போ உனக்கு செய்வினை வேண்டாம் அப்படின்னா வீடு சுத்தமாக இருக்கணும். சுத்தம் இல்லைன்னு சொன்னால் பிசாசு வருவான். நல்லா இருந்த புருஷன் கூட உன்னை கெட்ட வார்த்தை பேசுவான். நல்லா இருந்த குடும்பத்தில் கூட சண்டைகள் வரும். காரணம் என்னன்னா, அங்கே யார் வந்துட்டான்? பிசாசு வந்துட்டான்னு அர்த்தம். நம்முடைய வீடு என்ன பண்ணா சுத்தமாக என்ன பண்ணா காத்து கொள்ளுகிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். ஆமென், அல்லேலூயா. சரி, கவனிக்கலாம் கவனிக்கலாம் கவனிக்கலாம். மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 8ஆம் அதிகாரம் 28ஆம் வசனமும் மார்க்கு 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசிக்கலாமா? கொஞ்சம் மத்தேயு 8:28.
அவர் அக்கரையிலே கெர்கெனேசர் நாட்டில் வந்தபோது,
பாருங்க, மத்தேயு கெர்கனஸ் நாடுன்னு சொல்றாரு. மார்க் என்ன சொல்றாரு பாருங்க, 5:1. 5:1 என்ன சொல்றாரு பாருங்க.
பின்பு அவர்கள் கடலுக்கு அக்கறையில் உள்ள கதரேனா நாட்டில் வந்தார்கள்.
ம் ம் பாருங்க, கதனரா என்று நாடு என்று யார் குறிப்பிடுறாரு? மார்க் சொல்றாரு. இந்த ரெண்டும் ஒரே பெயர், ஒரே நாடு தான், ஒரே பகுதி தான், ஒரே பகுதி தான். 10 பட்டணங்கள் சேர்ந்தது தான் தெக்கப்போலி. பாருங்க, 10 மாவட்டங்கள் ஒன்று சேர்ந்தது தான் தெக்கப்போலி என்று சொல்லி பார்த்தோம். அல்லேலூயா. சரி, ஆக தேவ பிள்ளைகள் இங்கே யார் குடியிருந்தது? கிரேக்கர் குடியிருந்தாங்க. அதிகமாக படித்த ஞானிகளும் எங்கே குடியிருந்தாங்கன்னா இந்த இந்த தெக்கப்போலியில தான் நம்ம குடியிருந்தாங்க. முழங்கால் படி இல்லாமா ஆண்டவர் நோக்கி பார்க்கலாம். இன்றைக்கு நம்ம பார்த்தோம் எப்படி இருக்கணும், ஆயத்தமாக இருக்கணும். நம்ம கவனிக்கலாம். மூன்றாவது காரியம், நம்ம விரோதிக்கிறவங்க நம்ம குறித்து அறிக்கை செய்ய முடியாத கர்த்தர் செய்வார். நம்ம யாரை நேசிக்கணும்? கர்த்தரை நேசிக்கணும்னு பார்த்தோம். ஐந்தாவது காரியம், சுத்தமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி பார்த்தோம். கண்களை மூடலாமா? ஆண்டவரே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். கிருபையே, நாங்கள் உம்மை துதிக்கிறையா.
கிருபையே நாங்கள் உம்மை துதிக்கிறையா. கண்களை மூடலாமா? அப்பாவை நோக்கி பார்க்கலாமா? ஆவியானவரே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். பரிசுத்தரே, நாங்கள் உம்மை துதிக்கிறையா. பரலோகத்தின் தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இம்மானுவேலரே, நாங்கள் உம்மை துதிக்கிறையா. ஆண்டவரே, வந்ததான ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். இந்த கான்பரன்ஸ் லைன்ல இருக்கிற பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். இந்நாளில ஆண்டவரே, தெக்கப்போலியை குறித்து அறிந்து கொள்ள என் தகப்பனே நீங்க பாராட்டி நம்முடைய இரக்கத்துக்காக நன்றி ஆண்டவரே. வந்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க ஐயா. வந்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. கான்பரன்ஸ் லைன்ல இருக்கிற பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. யூடியூப்ல கேட்கிற பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. தொடர்ந்து உமது பிரசன்னம் எங்களோடு இருக்கட்டையா ஆண்டவரே. இருக்கிற மீதி இருக்கிற நாட்கள் இருக்கிற ஊழியங்களை கர்த்தர் நீங்க பொறுப்பெடுப்புறாங்க, ஆசீர்வதிங்க. ஏசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென். சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே கர்த்தருடைய பரிசுத்த நாமம் ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.